ஒரு அம்மா இருந்த பாசத்தை அங்கே தனியா உட்கார்ந்துருப்பேன் சம்பாரிச்சு காசு கொடுக்கறது மட்டும் இல்லமா அங்கே லைவ்ல வந்துட்டு இருந்தா பேசும்போது யாரோ நம்மள்ட்ட பேசுறாங்க சொந்த பந்தம் மாதிரி எல்லோரும் எல்லாருமே வந்து என்னை திட்டம் போது கூட ஒரு ஃபேமிலி மேத்த ஒரு ஒரு சாப்பாடு கூட அந்த ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறேன் அதில் ஜிபே நம்பரில் கொடுங்கப்பா அப்படின்னு என்னுடைய எட்டு வயசுல தான் எனக்கே தெரியும் நான் வந்து ஒரு அனாத பையன் அம்மா அப்பா இல்லாதவங்க ஒரு அநாத நாய் என்ன என் ஒய்ஃபுக்கு எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வினையாக இருக்கு ஆனால் என் குழந்தைங்களுக்காக நான் பார்க்குறேன் எனக்கு மூணு பசங்க நிறைய பேர் கேட்குறாங்க உனக்கு கைகால் தானே இருக்கு நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி பண்ற அப்படின்ட்டு ஹலோ நேயர்களுக்கு வணக்கம் சோஷியல் மீடியாக்கல்ல பயங்கர ட்ரெண்டா வைரலா போயிட்டு இருந்த ஒருத்தவங்க திடீர்னு இப்போ காணாம போயிருப்பாங்க அவங்க எப்படி இருக்காங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத வைபி சர்ச்ல பாத்துட்டு இருக்கோம் அப்படிதான் நம்ம பிஜ்லி ரமேஷ் அவரையும் போய் கூட இப்ப எப்படி இருக்காரு என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எடுத்திருந்தோம் அந்த விதத்துல மண்ணை சாதிக் இவரு ஒரு காலத்துல சோஷியல் மீடியால பயங்கர வைரலா இருந்தார் பயங்கர ட்ரெண்டா இருந்தார் இப்போ இருக்கிற இடமே தெரியாம போயிடுச்சு அவரு இப்போ சென்னை வந்திருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம் அவரோட கான்டாக்ட் நம்பர் வாங்கி அவர் கிட்ட பேசி இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம் அவர் உங்க ஆஃபீஸ்க்கு நானே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு ஸோ ஒய்பி சர்ச்சில் இன்னைக்கு மண்ணை சாதிக்கு அவர் கூட தான் பேச போகிறோம் வணக்கம் சார் இப்போ நீங்கள் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க நாங்களும் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம் ஒரு வேலை எஃபியில் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடாமல் இருந்திருந்தா என்ன பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இப்போ எஃபியில் வீடியோ போடாமல் இருந்திருந்தா நான் ஃபாரின்லாம் அங்கே தான் இருந்தேன் அங்கே நல்லா தான் இருந்தேன் இந்த சினிமான்னு வந்ததுக்கு அப்புறம் அப்படி மாற்றி விட்டுருச்சு அப்போ வீடியோஸ் போட்டதை நினச்சி எனக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா கவலை எல்லாம் படலம்னா கவலைப்படுறது பொகுறாவுமே வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்கள நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணுவேன் என்னதோ சொல்கிறேன் வேணாம் ஏதாவது என்னை ஃபீல் பண்ண வைக்காதீங்க இல்லைம்மா எனக்கு அப்போது ஆக்சுவலாக நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லிடுவேன் பட் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஒரு அம்மா இருந்தால் தான் அதோடைய பாசம் தெரியும் ஒரு இது ஒரு வயசு இன்ன வரைக்கும் அம்மா மூஞ்சி நான் பார்த்தது கூட கிடையாது அவங்க யாரு எப்படி இருப்பாங்க ஒரு வயசுலேயே அவன் தூக்கி வளர்க்குறாங்க அவங்க வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால என்னை தூக்கி அந்த டயத்துல வந்து வளர்த்தாங்க அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு பையன் வந்ததுக்கு அப்புறம் அவன் தான் பாசமே இருக்கு எனக்குன்னு யாரும் இல்லை இந்த வீடியோ எப்படி வீடியோலாம் வந்து அங்கே தனியாக உட்காந்துருப்பேன் சம்பாரிச்சு காசு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அங்கே லைவில் வந்துட்டு நம்ம பேசும்போது யாரோ நம்மள்ட்ட பேசுகிறாங்க சொந்த பந்தம் மாதிரி எல்லோரும் எல்லாருமே வந்து என்னை திட்டம் போது கூட ஒரு ஃபேமிலி எனக்கு நீ யாரும் இல்லைப்பா இருந்தும் என்னை ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பணம் கொடுத்தா நான் வந்து ஓகே பணம் இல்லைன்னா இல்லை அதுக்கு தான் நான் என்னுடைய செலவு கூட நான் சில பேர் கேட்குறாங்க கை கால் நல்லா தானே இருக்கு நீ போய் வேலை எங்க போனாலும் என்ன பார்த்தாக்கா நீ ஏன் அப்படி ஆயிட்ட நீ வந்து சொல்ல சொல்ல நமக்கு ஒரு ஒரு இதை சொல்கிறாங்க ஒரு இடத்துக்கு போக முடியல என்னால இன்ன வரைக்கும் வந்து எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல மா கிட்டத்தட்ட ஒரு மாசம் கடந்த யாருமே வந்து பார்க்கல சத்தியமாக யாரும் பார்க்கல ஒரு மாசம் என்ன சார் பிரச்சனை மஞ்சக்காமலை லைட்டா ஃபார்ம் இருந்துச்சு அதில் போய் அங்கே இருந்தேன் அங்கே தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் இந்த மோடி பில்டிங்னு ஒரு ஆப்போசிட்டில் ஒரு சட்டர் மாதிரி போட்டிருப்பாங்க அதில் தான் வந்து எல்லாரும் அங்கே இல்லாதப்பட்டவங்க தான் வந்து கிடக்கிறது அதோடு கடன் யாருமே வந்து பார்க்கவும் இல்லை அந்த டயத்தில் கூட என் ஃபேமிலியிலேருந்து எனக்கு ஒரு சப்போர்ட் கிடையாது ஒன்றும் கிடையாது கூட இருந்து என்னை பார்க்குறது கூட யாருமே இல்லை எல்லாம் பணத்துக்காக மட்டும்தான்மா என்னை வந்து யூஸ் பண்ணாங்க யாருமே என் கூட இல்லை எனக்கு இருக்கிறதையும் தான் அதனாலதாம்மா என் செலவுக்கு கூட நான் காசு கேட்பேன் ஒரு ஒரு சாப்பாடு கூட அந்த ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறேன் அதில் ஜிபே நம்பரில் கொடுங்கப்பா அப்படி இரநூறுவா இந்நூறுபா ஆயிரரூபா அப்படி கொடுத்து தான் ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன் ஆனால் நிறைய பேர் வந்து நீ ட்ரிங்க்ஸ் பண்ணி தான் ஏதாவது அப்படின்னாங்க இல்லை நான் ஹாஸ்பிட்டலில் நான் எப்படிமே பண்ண முடியும் அந்த மாதிரி அங்கே ஹாஸ்பிட்டலில் உள்ள எல்லாருக்கும் என்ன தெரியும் கூட யாரும் இல்லை அவ்வளோதான் ஆனால் எல்லாம் வந்து காசு பணம் வந்தாக்கா வருவாங்க திருப்பி அப்ப நான் யாரையுமே பார்க்க மாட்டேன் நான் ஒரு சொல்றேன் போட்டேன் அம்மா இறந்து போயிட்டாங்க எனக்கு ஜிபேல பணம் அனுப்பி விடுங்க அப்படின்ட்டு அம்மா இறந்து தானே போயிட்டாங்க அது உண்மை தானே சொன்னேன் அது வந்து எல்லாருமே வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க நீ வந்து அம்மாவை வந்து சாவடிச்சு இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற அப்படிங்க அப்ப அவங்க ஏன் ஏன் கூட நிக்கல எனக்கு யார் இருக்கா எங்கள் அம்மா இருந்திருந்தால் என்னை இந்த மாதிரி சினிமாவுக்கு வந்திருக்க மாட்டேன் நான் வேறு ஏதாவது தொழில் ஆக்சுவலாக என் பேர் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் இதுதான் நான் இன்ன வரைக்கும் நான் யாருங்கிற உண்மை வந்து இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது நான் ஒரு கன்வெர்ட் முஸ்லீம் என்னுடைய பேர் வந்து கார்த்திகேயன் நான் பிறந்தப்ப எங்கள் அம்மா பேர் வந்து ஜெயா எங்கள் அப்பா பேர் பாண்டியன் இவங்களை நான் கண்ணில் கூட பார்த்தது கிடையாது அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்தது இல்லையா சார் ஒரு வயசுலேயே இறந்து போயிட்டாங்க எங்கள் அம்மாவுடைய அக்கா தான் வளர்க்குறாங்க அவங்களெல்லாம் நான் பேச விரும்பலை இதில் இதுதான் என்னோடது அதுக்கப்புறம் என்னை முஸ்லீமில் கன்வெர்ட் பண்ணி என்னை ஒரு முஸ்லீமாக நான் வந்து வந்தது அதுக்கப்புறம் தான் என என்னுடைய எட்டு வயசில் தான் எனக்கே தெரியும் நான் வந்து ஒரு அனாத பையன் அம்மா அப்பா இல்லாதவன் ஒரு அநாத நாய் சார் அனாதீங்க சார் அழுவுறது வேற என்னம்மா நம்ம பொய்யா சொல்லிகிட்டு இருக்கேன் எங்கள் ஊரில் மன்னார்குடியில் என்ன எல்லாருக்குமே தெரியும் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்த்தா அவங்க பார்ப்பாங்க கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துட்டு போகட்டும் எனக்கு யாருமே இல்லையே நான் என்னத்த நான் உண்மையாக தான் சொல்றேன் இப்போ எப்படி சொல்றது அவங்க அவங்களுக்கும் அம்மா அப்பா இருக்காம நம்ம பார்க்கும்போது இவங்கெல்லாம் இப்போ நீங்கள் சொல்றீங்க இந்த இரஃபான் இருக்கான் டிடி வாசனு எல்லாமே அவங்களுக்கும் சப்போர்ட் இருக்கும் ஏதாவது ஒன்று எனக்கு சப்போர்ட் இல்லை தான் சரி எட்டு வயசு வரைக்கும் ஒருத்தவங்களை இவங்க தான் நம்ம அம்மா இவங்க தான் நம்ம அப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துருப்பீங்க அவங்க அது தெரிஞ்ச பிறகு அந்த உண்மை இவங்க நம்ம அம்மா அப்பா இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு எப்படி சார் இருந்துச்சு அந்த எட்டு வயசு அந்த குழந்தைக்கு எப்படி இருந்துச்சு அப்போ வந்து நான் கேட்டேன் நிறைய பேர்கிட்ட எங்க அம்மா போட்டோ கொடுங்க எங்க அப்பாவை பார்க்கணும் போட்டோஸ் கூட இல்லை ஏரியால வந்து அவங்க எப்படி சொல்றது எல்லாருமே பேசி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி என்னைய இது பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் அந்த நாலடை போக போக அவங்களுடைய இதே போயிடுச்சு அடையாளமே போயிடுச்சு என்ன வரைக்கும் நான் ஓப்பனாக சொல்லுறேம்மா இந்த சினிமா சினிமாங்களை விட எங்கள் அம்மா நான் ரொம்ப எதிர்பார்க்குறது ஒரே ஒரு டைம் ஆகுது எங்கள் அம்மாவை பார்க்கணும் என்னால் முடியலம்மா சார் எல்லாேருக்கும் ஒரு ஆசை இருக்கும் நாம் ஃபோட்டோ கூட இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது அங்கே ரிலேட்டிவ்லாம் வருவாங்க வந்து அவங்க பார்க்கும்போது எதாவது எடுத்துகிட்டு வந்து பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போமா அவங்க அம்மாவோ அந்த பையனுக்கு அடிபட்டிருந்தா அவங்க வந்து ஏதாவது கொண்டு வருவாங்க சாப்பாடு ஏதாவது ஒன்று பாசமாக உட்காந்து பேசிகிட்டு போகும்போது தனியாக உட்காந்து இந்த பேக்கோட உட்காந்து இப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பேன் எனக்கு நீ இந்த தண்டனையை கடவுளுக்கு கொடுத்தான்னு தெரியலை இன்னைக்கு நான் சொல்றது ஃபேஸ்புக்கில் இருக்கிற இவங்க தான் எனக்கு அம்மா அப்பா நான் இன்னைக்கு உலகம் பூரா தெரிய வச்சதுக்கு காரணமே இதுதான் என்னை அனாதான் நான் இன்னைக்கு நினைக்கல ஆனால் வருத்தம் உள்ள இருக்கு இன்னைக்கு உலகம் பூரா என்ன தெரியுதுங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பேஸ்புக் தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாமே ஓபனாவே சொல்றேன் இது அப்படியே எது கேட்காது எனக்கு முடியல சார் உங்க மனைவி குழந்தைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க சார் இருக்காங்க எல்லாமே இருக்காங்க அவங்களுக்கு அதாம்மா நான் வந்து ஒரு எப்படி சொல்றது மனைவியை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்துட்டு நான் பெருசாக தான் உள்ளுக்குள்ளே வச்சுருந்தேன் ஆனால் ஒவ்வொரு தாட்டில் வந்துட்டு அப்படியே மாறிட்டாங்க அவங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நான் ஓப்பனாக சொல்கிறமா என்னுடைய ஒய்ஃபுடைய அக்கா தங்கச்சியோ அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல அவங்கெல்லாம் நல்லவங்க ஏன்னு சொல்கிறேன்னா என் ஃபேமிலி விடுங்க எல்லாமே என்னைய வந்து என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் அதாவது எங்கள் அம்மா சம்மந்தப்பட்ட ரிலேட்டிவ்ஸ் இவங்கள மதிக்கிறது கூட மாட்டேன் ஆனால் என்னுடைய ஒய்ஃபுடைய ஃபேமிலியை நான் பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஏன்னு சொல்கிறேன்னா அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பாசமாக இப்போ வரைக்குமே ஏதாவது நூறு இரநூறுனா என்ன போட்டு விடுவாங்க அந்த மாதிரி அந்த அண்ணன் தம்பியாக இருக்கட்டும் நிறைய பேர் அவங்க அவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லாேருமே நல்லவங்க அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன் என்ன என் ஒய்ஃபுக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வினையாக இருக்குது ஆனால் என் குழந்தைங்களுக்காக நான் பார்க்குறேன் எனக்கு மூணு பசங்கள் ரெண்டு பையன் பையனுங்களை விடுங்க அவனுங்க வளர்ந்துட்டானுங்க பட் பொண்ணு குட்டி பொண்ணு அவ்வளவு நினச்சி தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அவளை பார்க்க முடியாமல் கொஞ்சம் சண்டையில் இருக்கு கொஞ்சம் பார்த்த ஒரு மாதிரி எனக்கு ஃபீலிங்ஸ் நிறைய இருக்கு அதுலேயே நீ கேட்டில் ஏன் இப்போ நீ ஆக்டிவா இல்லை வீடியோஸ் பண்றது இதனால தான் அந்த மைண்டே வந்து எனக்கு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு நடிக்கிற படத்தெல்லாம் பண்ணிட்டு வரேன் ஆனால் மனசு இல்லாமல் பண்ணிட்டு வரேன் அப்போ அந்த கேரக்டராக வந்து அந்த இடத்துல உட்காந்துருவேன் அந்த கேரக்டர் விட்டு நான் வந்துட்டேன்னா நான் வந்து ஆனால் தான் உங்க பெண் குழந்தை கடைசியாக ஹாஸ்பிட்டல் ஒரே ஒரு நாள் தூக்கிட்டு வந்து என்னை பார்க்குறதுக்காக வந்தாங்க அது கூட நான் அந்த ஒரு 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 ஒன் ஹவர் தான் சும்மா நான் என்ன உண்மை சொல்கிறேன்னா போய் சொல்கிறேனு பார்க்கறதுக்காக வந்து பார்த்துட்டு அன்னைக்கு போனவங்க அதுக்கப்புறம் வரல அன்னைக்கு பாப்பாவை தூக்கிட்டு வச்சு கொஞ்சம் என் பாப்பான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு பேர் யார் இது ஜாஸ்தியாக தான் என் லைஃப்பே அது அதுக்காக தான் இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன் நான் ஓப்பன மாதிரி சொல்கிறேன் இல்லைன்னா சார் இடையிலே வந்து நான் சூசைட் அட்டன் அட்டன் பண்ணான்னு நினச்சேன்

வேறு ஒரு ஹெல்ப்புன்னா ஒரே ஒரு ஹெல்ப்பு தான் நான் கேட்குறேன் என்னுடைய பாஸ்போர்ட் வந்து ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய விஷயத்தில் நான் ஒரு ஆக்சுவலாக நான் ஒரு படிப்பறிவு இல்லாதவன் நான் ஒரு டென்த்து தான் முடித்தேன் சும்மா ஏசி மணிக்காது எனக்கு இந்த எடிட்டிங் இந்தந்த கர்மம்லாம் எனக்கு தெரியாது எவ்வளவோ ஒருத்தன் அவங்க ஃபோட்டோவை என் நான் போ போட்டு அது வந்து இதாகி அது ஒரு இஷ்யூ ஆகி அது ஒரு கேஸ் பண்ணி வந்து நான் ஃபாரின் போக முடியாமல் என்னுடைய பாஸ்போர்ட்டை லாக் பண்ணி வச்சுருக்காங்க அதுக்கு நான் இப்போ எடுக்கணுன்னா வக்கீல் வச்சு வாதாடணும் ரெண்டாவது வந்து சென்னை ஹைகோர்ட்டில் தான் பண்ணணும் அதுக்கு இல்லை வசதி இல்லை ரெண்டாவது வந்து அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா மேக்சிமம் ஐம்பதாயிரரூபா வேணும் ஏன்னா அது முடிக்கிறதுக்கு அந்த பாஸ்போர்ட் மட்டும் இருந்துச்சுன்னு நான் வேணாம்மா தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க இந்த சினிமா இனிமேல் எல்லாத்தையும் வேணாம் இப்போ நடித்த படம்லாம் வரட்டும் நான் போயிடுறேன் திருப்பி நான் ஃபாரின்க்கே போய்ட்டேன்னா நிம்மதியாக நல்லா இருப்பேன் என் பிள்ளைங்களுக்காக நல்லா இருப்பேம்மா அந்த ஒரு ஹெல்ப் யாராவது பண்ணுவாங்கன்னு பார்க்குறேன் வக்கீல் வச்சு வாதாடி அந்த ஒரு பாஸ்போர்ட் மட்டும் வர அந்த கேஸை முடிச்சு விட்டால் போதும் நான் எந்த தப்பும் பண்ணலை இன்ன வரைக்கும் அந்த ஜட்ஜுக்கு கூட சொன்னேன் எங்கள் எனக்கு வந்து படிப்பறிவு கிடையாது எனக்கு எடிட்டிங்கும் தெரியாது ஒரே தான் லைவ் மட்டும் தான் போடுவேன் எவனோ ஒருத்தன் போட்ட ஃபோட்டோவை நான் தூக்கி போட்டாக்க அது நான் தான் பண்ணுன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு பண்ணி என் வாழ்க்கையை தரமட்டமாக்கிட்டாங்க அந்த பிஜேபிக்காரங்க ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குமா சூசைடு அட்டன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் போகிற அளவுக்கு அப்படி என்ன சார் ஆச்சு என்ன ஆச்சுன்னா அதான்மா இப்போது யாருமே என் கூட இல்லை ஓப்பனாக சொல்லணும்னா ஃபேமிலி நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் கொஞ்சம் முன்னாடி வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் நான் அடிட்டு அப்போது வந்து நல்ல காசு பணம் நிறைய வந்துச்சு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன் அவங்களுக்கு அது பிடிக்கலை ஓப்பனாக சொல்கிறேன் ஃபேமிலிக்கு அது பிடிக்கல பட் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க நம்ம என்ன தான் இந்த மாதிரி இருந்தாலும் அவங்க வந்து காசு விஷயத்தில் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்மளை விட்டுருவாங்க ஆனால் இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது என் உடம்பு பிரச்சனையாக இருக்கும்போது யாருமே என் கூட வரலையேங்கிறது வருத்தம் யாருமே இல்லாத மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் ஒரு மாதம் இருந்திருக்கேன் யாருமே பார்க்கல நான் லைவை போட்டு போட்டு யார்ட்ட அவ தான் அவங்களுக்கு தெரியும் என்னை பா பார்க்கறதுக்காக வந்து ஒரு யார் இல்லைங்கிறத வருத்தம் வேறு ஒன்று அந்த பொண்ணு என் பொண்ணுடைய வீடியோஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே இருந்துருவேன் அவ்வளோதான் வேறு அதனால இடையில வந்து இந்த முடிவு எடுத்தேன் சரி எல்லாமே அவங்க ஃபேமிலியில் பார்த்துக்குறாங்க நம்ம குழந்தைங்கள நம்ம வந்து போயிடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன் வேணாம் அது ஒரு வேணாம் அது ஒரு பிடிக்கல எனக்கு அந்த மாதிரி விஷயம் சப்போஸு எனக்கு வந்து ஹெல்ப் நான் வந்து யார்கிட்டையுமே நான் பப்ளிக்கில் கேட்குறேன் எல்லாருகிட்டையுமே ஆனால் எனக்கு நடிகர் இப்போ இந்த வட்டாரத்தில் வந்துட்டு நிறைய பேர் எனக்கு கொரோனா டயத்தில் யோகி பாபா இருக்கட்டும் ஹிப் ஆப் தம்ளவாக இருக்கட்டும் ரியோவாக இருக்கட்டும் தங்கத்துறையாக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த டைத்தில் மட்டும்தான் இப்போது ரீசெண்டாக நம்ம வந்து பீக்கில் இல்லைங்கிறதுனால யாரும் காண்டாக்ட்டும் இல்லை யாரும் நமக்கு இல்லையேங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது எனக்கு யாராவது கை கொடுத்து திருப்பியும் வந்து நான் ஒரு சேனலில் வந்துட்டு திருப்பியும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஆனால் அந்த ஒரு லெவலுக்கு யாருமே சாராக இருக்கட்டும் கேபி பால் கேபி பாலெலாம் நல்ல பழக்கம் இப்போது அது நான் பண்ணுறது நல்லது தான் கொஞ்சம் என்னையும் கொஞ்சம் பார்ப்பாங்களாங்கிறது இதாக இருக்குது யார்கிட்ட போய் மூவ் பண்ணுறதுன்னு தெரியல நான் டேரக்டர் தாம்சன் சாரை ரொம்ப நம்பியிருக்கேன் அவர் வந்து ஏதாவது ஒரு இதில் குக்வித்து கோமாலையோ இல்லை வந்து இப்போ இப்போ இருக்க கேப்போ எல்லா எதுலேயுமே என்னைய ஒரு கேரக்டரை கொண்டு வந்து நான் என்னுடைய பர்ஃபாமன்ஸு காமிச்சு நான் அதுலேயாவது லைஃப்பை அச்சீவ்மெண்ட் பண்ணுவோமா அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே சென்னைக்கு வந்தேன் அவரை தேடிகிட்டு இருக்கேன் கிடைப்பார் சார் இப்போ பேசின வரைக்குமே பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு இந்த ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல்ல இருந்தீங்கல்ல சார் அதுக்கு உண்டான செலவெல்லாம் எப்படி சார் பாத்தீங்க அதுதான் லைவ் ஜிபேல கேட்கறேன்னு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க கணேஷ்னு ஒருத்தர் இருக்காரு முகமதுன்னு ஃபாரின்ல உள்ள நிறைய பேர் அப்புறம் கனடால ஒரு பையன் இருக்கான் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்கவுங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால அப்படியே ரொட்டீனாக போயிட்டுருக்கு இடையில இடையில வரும் ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் ஏதாவது இந்த ஈவெண்ட்டு அது இதுன்ட்டு அதனால் அதை வச்சு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன் பட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம் வரும்னுட்டு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன் யாராவது கை கொடுப்பாங்க கை கொடுத்து தூக்கி விட்ருவாங்க ஒரு சேனலில் சீரியல் கூட கேட்டிருக்கேன் அதுவும் வந்து கடவுளோட கையில் எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தால் போதும் காசு பண்ண வேணாம் நான் ஒரு சேனல்குள்ளே கொண்டு போயிடுங்க விஜய் டிவிலேயாவது விஜய் தமிழ்லேயாவது அதுதான் எனக்கு தேவை அதுதான் நான் அதை வச்சு நான் பார்த்துக்குறேன் என்னுடைய இதை அதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு தெரில சார் இப்போ ஜென்ரலாக வருமானத்துக்கு என்ன சார் பண்ணுறீங்க என்ன வேலை பார்க்குறீங்க சார் வேலையெல்லாம் ஒன்றும் பார்க்கலாமா அந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் போவேன் அப்பப்போ வருது ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போதைக்கு என்ன பார்த்துக்குறாங்க சில பேர் சொன்னாங்க சான்ஸ் வாங்கி தரேன் இருக்காங்க அது ஒரு நம்பிக்கை ரெண்டாவது வந்து எனக்கு என்னம்மா எனக்கு வந்து அந்த ஒர்க்கில் அந்த ஃபாரின்ல தான் வேலை பார்த்துருக்கேன் டிரைவரா இங்கே வந்து எனக்கு தெரியாது இங்கே வந்து நான் ஓப்பனாக சொல்லணும்னா फ्रेंड्सோட சப்போர்ட்டில் தான் இப்போ போயிட்டுருக்கு ஆனால் இது நிரந்தரம் கிடையாது மாறுங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வருமானம் இல்லைனாலும் அவங்க கை கொடுக்குறாங்கல்ல அது போதும் எனக்கு அதுக்காக நான் அப்படியே இப்படியே இருந்துட மாட்டேன் அதுக்கான இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அது அது மட்டும் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா போதும் நான் சில விஷயங்களை ஓப்பனாக சொல்லிடுவேன் இப்போ நிறையா படம்லாம் பண்ணேன் ஏ ஒன் பண்ணேன் நெஞ்சமுண்டே நேர்மையோடு ஓட்றது ஏன்னா சீன்லாம் கட்டு அதில் நிறைய படத்தில் ஹரிஷ் கல்யாணம் இருக்கட்டும் சிவகார்த்தினியாக இருக்கட்டும் எல்லாமே கட் பண்ணுன்னு ரொம்ப வெக்ஸ் வெக்ஸைட் அந்த டைத்துலலாம் சொல்லி சொல்லியே ஒரு விஷயத்த நாலு படம் வருதுன்னு நாலு படம் கட் பண்ணிட்டாங்க ஆனால் பேமெண்ட்லாம் கொடுத்துருவாங்க அதெல்லாம் சொல்லி சொல்லியே நம்மளாம் அடுத்த அச்சீவ்மெண்ட் போக முடியல ஏதோ ஒரு சொல்லுவாங்களா நம்ம ஊரில் இந்த கந்தி ஸ்கீம் அந்த மாதிரி ஆகிடுச்சு அது என்ன யாரும் எனக்கு சூனியங்கனியும் வச்சுட்டாங்களான்னு எனக்கு தெரியல ஆனால் நான் இப்படியே இருந்துட மாட்டேன் வருவேன் வெயிட் பண்ணுங்க அதுக்காக வேலை பா நிறைய பேர் கேட்குறாங்க உனக்கு கைகால் நல்லா தானே இருக்குது நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி பண்ணுறா அப்படின்ட்டு நான் வந்து வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லலை எனக்கு என்னுடைய ஒர்க்கு வந்து ஃபாரின் நான் இங்கேயும் சொல்கிறாங்க இங்கே அங்கே அங்கே போய் வேலை பார்க்கலாம்ல அந்த மாதிரி தானே இங்கே எங்கே நான் சப்போஸ் ஃப்ரெண்ட்ஸோடலாம் போயிருக்கேன் அப்பப்போ சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் அங்கே போனாலும் என் ஃபேஸை பார்த்துட்டு உடனே கேட்குறாங்க என்ன மண்ணை சாதிக்கு இவ்வளோ படம் நடிச்சுட்டு இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு இப்படி வந்துட்டிங்கன்னு எங்கே போனாலும் இது ஒரு கடையில் நின்னாலும் ஒரு ரோட்டில் நின்னாலும் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்னாலும் வண்டை ஏன் இப்படி ஆகிட்டிங்க ஏன் இப்படி கேட்டு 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 நம்மளை எந்த ஒரு இடத்துல நிக்க விட மாட்டானுங்க மறைஞ்சு மறைஞ்சு வாழ்கிற வாழ்க்கையா இருக்கு எனக்கு சார் இப்போ நீங்க வந்து இவ்வளோ படங்களில் நடிச்ச சீன் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க நீங்க வீட்டில் சொல்லிருப்பீங்களா சார் இந்த படத்துலலாம் நான் நடிச்சிருக்கேன் வாங்க தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்டு போய் அந்த சீன்லாம் வராதப்போ உங்களுக்கு எப்படி சார் இருக்கும் வீட்டில் என்ன சொல்லுவாங்க நான் ஓபனா ஒன்னு சொல்லவா இன்ன வரைக்கும் நான் வந்து படம் பண்ணியிருக்கேன்ப்பா வீட்டில் வந்துட்டு எப்படின்னா டிவியில் போடுறது இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம எடுத்து போடுறோம்னா அதுதான் பார்ப்பாங்களே தவிர இன்ன வரைக்கும் தியேட்டர்லன்னு வந்து யாருமே வந்து எனக்காக வந்து பார்த்தது கூட கிடையாது நீங்கள் நினச்ச ஒரு படம் கூட பார்த்து டிவியில் வரும்போது பார்ப்பாங்க டிவியில் வரும்போது அந்த நம்ம பையன்தான் அப்படி இப்படின்ற போது அது ஒரு இது எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு நிறையா அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து இங்கே கமலா சினிமாஸில் தான் நான் வந்து எப்பொழுதுமே படம் பார்ப்பேன் அப்போ வந்து நம்ம நடித்த படத்தை அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன் ஆனால் அவங்களுக்கு அது டைம் இருக்காது ஆமாம் இப்போ நீ ஒரு சீன் நடிப்பேன் ரெண்டு சீன் நடிப்பேன் இதெல்லாம் எல்லாம் பெரிய அவங்களுக்கு அது தெரியல சினிமாங்கிறது எவ்வளோ ஒரு ரிஸ்க்கான வேலை அன்னைக்கு வடபழனியில் எவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா எனக்கு இந்த வாய்ப்பு வந்துச்சேன்ட்டு நான் சந்தோஷத்தில் தனியாக உட்காந்து பார்ப்போம்மா நம்ம மாஸ்க் போட்டுக்குவோம் ஏன்னா இவங்கள பற்றி இந்த குரங்களை பற்றி தெரியும் என்னோடய சீன் வரும்போது இவங்க நீங்கள் கத்துற சவுண்டு தான் என் அம்மா அப்பா அதுதான் அது ரொம்ப நான் ரசிப்பேன் ஏன்னா இவங்க எல்லாருக்குமே என்னை தெரியுது என்னை எல்லாம் பார்க்குறாங்க மண்ணை சாதிக்கு மண்ணை சாதிக்கும் கத்துறாங்க அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு அப்படி அந்த சந்தோஷத்துலேயே அழுதுட்டு வெளில முடியாந்துருவேன் இது போதும் எனக்கு அவங்க பார்க்குறாங்க பார்க்கணும்னு நம்ம எனக்கு தேவையில்ல அதான் நீங்கள் நடித்து படத்தில் உங்கள் சீனெல்லாம் கட் பண்ணியிருப்பாங்கல்ல சார் அப்போ எப்படி இருக்கும் சார் அந்த இதில் ரொம்ப கஷ்டப்பட்டது வந்து நெஞ்சு முண்டு நெருமையோட ராஜா ஸ்ரீ ராஜு விக்னஸ் அதே மாதிரி ஏ ஒன் சந்தானம் படம் ஃபஸ்ட்டு ஹீரோயினி நானும் கூல் சுரேஷ்ன்னு தான் வந்து கலாய்க்கிற சீன் அது கட் பண்ணிட்டாங்க ஹரிஷ் கல்யாணுடைய தனுஷ்ராசினி இருக்குல்லே அதில் நானும் வெங்கட் பிரபு சார் அதுன்னு ஆஃபீஸ் அதுவும் கட் பண்ணாங்க இப்படி கட் பண்ணால் எனக்கு எவ்வளோ தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருப்பேன் டே இந்த படத்தில் இன்னைக்கு வந்திருக்குன்னு போகும்போது அவனுங்களே என்னை கலாய்ச்சிடுவாங்க சீனே இல்லையே அந்த இடத்துல அப்படின்ட்டு அப்போது இந்த நட்பே துணை கலவாணி கோமாளி மேகி இந்த படமெல்லாம் வந்தபோது பெருசாக பேசினானுங்க ஏன் நம்ம பையன் நம்ம ஃப்ரெண்டு அப்படி இப்படின்ட்டு அதே தான் அந்த புத்தியில்தான் நான் எல்லா ப நடிக்கிற படத்தெல்லாம் சொல்லும்போது அந்த தேட்டரில் போய் பார்க்கும்போது அந்த சீன் கட் ஆகும்போது அன்றைக்கி தான் எனக்கு தெரியும் அப்போ தான் நான் ஃபோன் அடித்து கேட்பேன் அந்த டீமுக்கு ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு பொழுப்போம்னா அது லென்த்தாக இருக்குது அந்த சீனை கட் பண்ண சொல்லிட்டாங்க ஏன் நம்ம வளரக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் நிறைய பேர் இருக்காங்க பொறாமையில் அதில் நான் கோவத்தில் வந்து சிவகார்த்தியின் மேலேயும் சரி சந்தானத்து மேலேயும் சரி ரெண்டு பேர் மேலேயுமே நான் கோவமாக தான் இருக்கேன் அவங்க படம் என்ன மேலே எந்த படம் வந்தாலும் அவங்க கூட நான் வந்து ஜாயின்ட் ஆகக்கூடாது வேறு யார் கூட வேணாலும் ஜாயின்ட் ஆகுவேன் ஏன்னா நம்பி தானே வந்த அவங்களும் வளர்ந்தவங்க தானே இப்போ சந்தனமாக இருக்கட்டும் சிவகார்த்தினா இருக்கட்டும் இவங்களாம் வந்து படிப்படியாக வந்தவங்க தான் சரி வளர்த்து விடலாமல சரி அந்த சீனில் அந்த பையன் இருந்துட்டு போட்டுமே அப்படின்ட்டு அதை பண்ணியிருந்தா எனக்கும் ஒரு இது வேணாம் விடுங்க அது அது எல்லாமே அப்படித்தான் உங்களுக்கு எதனால் சினிமா மேலே ஆசை வந்தது சார் சினிமாவும் நான் ஆசையவே படலை இது ஒரு கே கேள்வியாவது சினிமா வந்து நான் ஆசைப்பட்டு வந்த ஒரு விஷயமே கிடையாது நான் நினச்சி கூட பார்க்கல எஃபி லைவ் வந்து வந்த புதுசில் ஃபாரினில் உட்காந்து சும்மா போர் அடிக்கும் எனக்கு இந்த டெலிவரி பண்ணிவிட்டு உட்காந்துருக்கும் போது ஏசியை போட்டு உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது அப்போ இதை நோண்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த லைவ் லைவ் வந்தோன்னே எல்லோரும் என்ன பார்த்தாங்க டெய்லி லைவ் போடுவேன் இதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ஒரு பைத்தியம் மாதிரி ஆகிடுச்சு அது நைட்டு அந்த ஊர் டயத்துக்கு நான் வந்து இங்கே பன்னெண்டு மணி நைட்டு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் இந்த பசங்கள் எல்லாேருமே வந்துடுவாங்க அந்த லைவில் ஒரு கும்பலே வந்துடும் இந்த மாமி போடுவாங்களே மாமினா மீம்ஸ் அது நான் கரெக்டாகவே சொல்கிறேன் அது அப்போ தெரியாது எனக்கு மீம்ஸை தான் நான் மாமிங்கிறது ஃபஸ்ட்டு எனக்கு அது படிப்பறிவு இல்லைன்னு சொன்னோன்னா இல்லையா மாமி மாமி போடுறாங்க மாமி போடுறாங்கன்னு இது என்னடா அதுக்கப்புறம் தான் தெரியும் மீம்ஸுங்கிறது தெரியும் ட்விட்டர் வந்து டவிட்டர்னு தான் சொல்லுவேன் அந்த டவிட்டருங்கிறதும் அப்போ எனக்கு அந்த இதை எழுத்து குட்டி படிப்பேன் அது டவிட்டர் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் ட்விட்டரு அப்போ அந்த லாங்குவேஜ்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு நான் வந்து நல்லா ஃப்ளைட் அவுட்டு இறங்குனேன் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தேன் அங்கே ரொம்ப ஃபேமஸாக இந்த என்னைய ஏர்போர்ட்லேயே எல்லாம் குமிஞ்சிட்டாங்க எல்லா சேனலும் வந்துடுச்சு துபாய் ஏர்போர்ட்டில் இங்கே சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து யாரை நான் அங்கே லைவ் போட்டுட்டு தானே வந்தேன் வந்த உடனே குமிஞ்சிட்டாங்க இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தாக்கா எல்லாமே ஒவ்வொரு சேனலு ஒவ்வொரு சினிமாக்காரங்க நான் வந்து இந்த டயத்தில் இறங்குவேன்னு சொல்லிட்டேன்னா அதனால் பசங்களாம் என்ன பார்க்கணுன்ட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த உலகமே ஒரு சினிமா உலகங்கிறது அதுக்கப்புறம் தான் போனேன் வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோவே அப்போ தான் உள்ளே நுழையிற அப்போல்லாம் என்ன யாருனே தெரியாது இல்லை ஆனால் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு ஒரு காரில் வச்சு நம்மளை கொண்டு போயிட்டு பெரிய பெரிய ஷோ பண்ணியிருக்கேன் நிறைய பண்ணியிருக்கேன் ஏழாயிரம் வீடியோஸ் பண்ணியிருக்கேன் நான் இன்றைக்கி வந்து நினச்சி கூட பார்க்கல நான் ஜூலிக்கு அவார்டு கொடுப்பேன்ட்டு நினச்சி பார்க்கல அன்சிக்கா எல்லாம் வரணும்னு நினச்சி பார்க்கல இன்றைக்கி இவ்வளோ நடிகர் கூட நான் பழகுவேன்னு ஈவெண்ட்ஸு அது இப்படியே வர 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 இது எனக்கு சினிமா வந்து உள்ள அதுவாக தான் வந்துச்சே தவிர நான் போகவே கிடையாது இது எல்லாருக்குமே தெரியும் நான் சோசியல் சர்வீஸ் பண்ணேன் அங்கே அது நிறைய பேருக்கு பிடிச்சிச்சு அந்த வீடியோஸ்லாம் நல்லா வைரல் இப்போ இந்த கேபிஓபால எல்லாம் லாரன்ஸ் பண்ணுறதுலாம் அதை அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தேன் இங்கே பண்ணுற அளவுக்கு இப்போதைக்கு நம்மள்கிட்ட சக்தி இல்லை அதனால் சினிமா வந்து நான் தேடி போகல சினிமா தான் என்ன தேடி வந்துச்சு இவ்வளோ தூரம் எங்களுக்காக வந்து நாங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க சார் நன்றி சார் ஆனால் அழக வச்சுட்டிங்க சரி ஓகே நான் என்றைக்குமே ஃபீல்ஸு ரொம்ப ஜாலியாக பேசுகிற ஒரு கேரக்டரு ரொம்ப கோவப்படுவேன் அந்த ஃபேமிலி மேட்ரு இந்த மாதிரி வரும்போது ரொம்ப எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது அது கேட்க மாட்டேங்கன்னு நினைச்சேன் அதையும் இழுத்து அழுவ வச்சிட்டிங்க சரி அழுத வரைக்கும் ஓகே போகும்போது ஏதாவது பிரியாணி வாங்கி கொடுங்க கண்டிப்பாக சார் விருந்தே வச்சுருவோம் சரிம்மா எல்லோ பெஞ்ச் சேனலில் வந்து ரொம்ப நாள் கழித்து நான் சேனலில் இன்டர்வியூ கொடுக்குறதெல்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணேன் இன்றைக்கி இவங்களுடைய இதில் வந்து நான் ரொம்ப நாள் கழித்து மனசு விட்டு என்னோட விஷயங்களை பகிர்ந்ததுக்காக எல்லோ பெஞ்ச் சேனலுக்கும் இந்த டீமுக்கும் இந்த பாப்பாவுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி கழுவி மட்டும் ஊற்றாதீங்கடா நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன் கழுவி ஊற்றுறதுக்கு சாதனா இருக்கா டிடிஆ வாசர் இருக்கான் இரஃபான் இருக்கான் அந்த அந்த மாதிரி பீப்பாங்கெல்லாம் நிறைய இருக்குது அதனால் என்னையை கழுவி ஊற்றாதீங்க தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க நல்ல கமாண்டாக போடுங்க ஓகே தேங்க்யூ நன்றி சார்